வெஸ்டெரோஸ் கடற்கரையை நோக்கி குறுகிய கடலுக்கு மேலே பார்க்கும்போது ஒரு காற்று ஏகனின் தலைமுடியை கிழிக்கிறது. அவருக்கு பின்னால் சிவப்பு மலைகளின் துண்டிக்கப்பட்ட பற்களுக்கு மேல் சூரியன் உதித்து அலைகளின் குறுக்கே ஒரு வரவேற்பு பாய் போல நீண்ட நிழல்களை பரப்புகிறது. இதுதான் வெஸ்ட்ரோஸின் வரலாற்றை என்றும் மாற்றிய நாள். நேரோ கடலை கடந்து கருங்காகம் போல் பறந்து பறந்தான் பாலேரியன் என்ற கருங்கொடி டிராகன். அவன் மீது சவாரி செய்தவர் ஏகான் டார்கேரியன். தன் குடும்பத்தின் சிவப்பு கருப்பு கொடியை மார்பில் தாங்கி வலியோனெஃப்கு கவசத்தில் பிரகாசித்தான். காலை நேர மங்கள ஒளியில் வெஸ்ட்ரோஷின் கடற்கரை, பசுமை நிற புல்வெளிகள், பாறை மலைகள், மெல்ல வரும் கடல் பனித்தூறல்கள், திரிப்மார்க்கின் துறைமுகம், மரக்கப்பல்களின் நெரிசல், காற்றில் பறக்கும் கொடிகள், ஆச்சரியத்துடன் வானை நோக்கும் மக்கள். பாலேரியன் தனது வலிமையான சிறகுகளை மடக்கி மணற்கரையில் இறங்கிய அந்த தருணம் வீரர்கள், மக்கள் அனைவரும் மயங்கி நின்றனர். அவன் கால்கள் வெஸ்டரோஸின் மண்ணை தொடும் போது அது ஒரு பேரரசின் பிறப்பாகும். இதுவே ஏகானின் கனவின் தொடக்கம் மற்றும் ஏழு இராச்சியங்களின் ஒன்றிணைவு நோக்கி நடந்த முதல் படி.